அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பத்தாம் தேதி பௌர்ணமி தினம் நிகழுதுங்க. பெரும்பாலும் பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே விரத வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு திருநாள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி விரதம் அப்படின்றத இன்றளவும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து மேற்கொண்டு வராங்க. தங்களுடைய வாழ்வு அந்த நிலவு போல பிரகாசமாக, பௌர்ணமி நிலவு போல நல்லா பிரகாசமாக ஒளி வீசணும், பலமான வாழ்வு அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பலரும் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி விரதத்தை தவற விடாமல் பார்த்தோம் அப்படின்னா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறது வந்து பௌர்ணமியில் இருக்கக்கூடிய விரதத்திற்கு அப்படின்னு பல மகத்துவம் இருக்குது. ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு கிழமைகள்லையும் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பௌர்ணமியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் வந்து சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா சித்திரகுப்தர் வழிபாடு, சந்திர பகவானினுடைய தரிசனம், சந்திர பகவானினுடைய வழிபாடு, இந்த மாதிரி நிறைய வழிபாடுகளை மேற்கொள்வதுண்டு. பௌர்ணமி விரதங்களையும் மேற்கொள்வதுண்டு. இது வந்து ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மகத்துவம் பெற்றதா விளங்குகிறது. அதே சமயம் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த பௌர்ணமி தினத்துல நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து சில ராசிக்கு நன்மையும் தரலாம், சில ராசிக்கு துரதிருஷ்டத்தையும் அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில பௌர்ணமி தினத்தன்று நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் த பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத ஒன்றின் பின் ஒன்றாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் வந்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும், நீங்கள் சிவபெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா ஓம் நமக் சிவாயா அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில சிவபெருமானினுடைய பரிபூரண அருள் என்றென்றும் நிலைத்திருக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குங்க. பௌர்ணமி நிலவு போல தங்களுடைய வாழ்வும் பிரகாசமாக ஒளி வீசக்கூடிய வகையில கிரகங்களினுடைய அமைப்பு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த நேரத்துல பல்வேறு வகைகள்ல உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய பட்சத்துல இந்த நேரம் உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் நற்பலன்களையும் வாரி வழங்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
தங்களுடைய உடல்நலம் மற்றும் உறவுகளை பராமரிக்கிறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. பிறரின் உணர்வுகளை மதித்து செயல்படுங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும். அதே சமயம் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க கடின உழைப்பு தேவைப்படுங்க. தங்களுடைய நேரத்தையும் ஆற்றலையும் சரியாக நிர்வகித்தா வெற்றிகள் பெற முடியும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. சிலரிடமிருந்து சலுகைகள் அப்படி இல்லைன்னா நல்ல செய்திகள் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. சொத்து வாங்குறது அப்படி இல்லைன்னா விற்கிறது தொடர்பான அவசரப்படுறதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட முடியும். ஆரோக்கியம் சாதகமாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது மருத்துவ செலவுகளை தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை சரியாக செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் வருமானம் பெற சற்று உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. சில முக்கிய திட்டங்களை செயல்படுத்த நினைக்கிறவங்களுக்கு சாதகமான சூழல் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்துல தங்களுடைய செயல்பாடு பாராட்டை பெற்று தருங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்ல எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்துல வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வகையில இருக்குங்க. வேலையில இடமாற்றம் ஏற்படலாம். உங்களுடைய நீண்ட கால ஆசையை நீங்க நிறைவேற்ற வாய்ப்புகள் இருக்கு. தொழில் அப்படி இல்லைன்னா வணிகம் தொடர்பா மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அனுகூல பலன்களை பெற்றுத்தரும். பணியிடத்துல புத்திசாலித்தனமாக செய்யக்கூடிய வேலைகள்ல வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்திலையும் உணவு விஷயத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டிய காலம். போட்டித் தேர்வு, விளையாட்டுக்கள்ல மாணவர்கள் வெற்றி வெற்றி கிடைக்கிறதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் இந்த நேரம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் வேலையில பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு விஷயத்துல கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியம் புத்துணர்ச்சியை பெற உடற்பயிற்சி செய்ய பாருங்க. மாணவர்கள் படிப்புல கவன சிதறல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் வணிகத்துல இருக்கக்கூடிய போட்டிகளை சமாளிக்க கடுமையான உழைப்பை நீங்க தர வேண்டியதாக இருக்கும். ஆயிரம் தடவை நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டியதாகவும் இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. பணியிடத்துல மூத்த அதிகாரிகள், சமூக ஊழியர்களினுடைய ஆதரவு தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. காதல் உறவுல அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா பிரிவினை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரம் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சில குறிப்பிட்ட பணிகளை முடிக்கிறதுல நிதி சிக்கல்கள் ஏற்படலாம். அதே சமயம் திடீர் பணவரவு தங்களுடைய பிரச்சனைகளை குறைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டியது அவசியமாகிறது. மற்றொரு புறம் நீதிமன்றம் வழக்கு, அரசு தொடர்பான விஷயங்கள்ல அலைச்சல் ஏற்படத்தான் செய்யும். அதே போல செல்வாக்குமிக்க நபர்களின் சந்திப்பும் அவர்களால் லாபகரமான திட்டங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க.
காதல் உறவுல மனக்கசப்புகள் நிறைந்ததாகவே இருக்க பெறும். தங்களுடைய திருமண வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே சமயம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிங்க. நினைச்சதை விட வேலையை நல்லபடியாக நடந்து முடிய கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். இது நாள் வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வர வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது அதே மாதிரி வந்து தீராத குழப்பங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா கோர்ட்டு கேஸு வழக்குகள் வந்து இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. அதே சமயம் உடல் அசதி, மன சோர்வு போன்றவை உருவாகலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு அமையப்பெறுகிறதுங்க. எத்தனை நாள் தான் இது போல கஷ்டத்திலேயே வாழறது அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென அதிர்ஷ்டமும் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. திடீரென பணம் காசு வரும். திடீரென கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுடைய பக்கம் சாதகமாகவும் அமையும். அப்படி ஒரு சூப்பரான வாய்ப்பு உங்களுக்காக எதிர்காலத்துல காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்தோஷமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகிறீங்க அப்படின்னாலும் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. இருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் முயற்சிகளை மட்டும் கைவிடாதீங்க. அனைத்துமே உங்களுக்கு நல்லதாவே நடக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் வந்து அலைச்சல் எல்லா விஷயத்திலையும் இருக்கும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வதோ இல்லை திட்டமிட்டு ஒரு செயல்கள் காரியங்கள்ல செய்யறதையோ நீங்க செய்ய பாருங்க. அதுல கொஞ்சம் அலைச்சலும் வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுப செலவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். எல்லா வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்கப்பெறும். உதவிக்கு யாரும் வரமாட்டாங்க. இதுல வந்து அலுவலக வேலை, வியாபாரம் இவைகளை கவனிக்கவும் நேரம் பற்றாக்குறையாகவே இருக்குங்க. நேரத்தை சரி கட்டுறதுல இந்த காலம் நீங்க கொஞ்சம் சிரமத்திற்கு ஆளாகலாம். அதே மாதிரி கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாம சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தினமும் இறை வழிபாடு செய்ய பாருங்க. நேரத்தை கணக்கு போட்டு வேலை செய்வது அவசியம். நண்பர்களோடு ஊர் சுற்றுவது, கைபேசியில சோசியல் மீடியாவில் நேரத்தை செலவழிக்கிறது போன்ற தவற மறந்தும் கூட இந்த காலகட்டத்தில் செய்யாதீங்க. அதன் மூலமா சில விபரீதங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு.
அதே மாதிரி எல்லா வேலைகளையுமே சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. அடுத்தவர்களுடைய வேலையையும் சேர்த்து இழுத்து போட்டு செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இதனால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இல்லை ப்ரமோஷன் இல்லை சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் கிடையாது. அதனால் கொஞ்சம் வந்து திட்டமிட்டு பணியாற்ற பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத லாபம் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கமிஷன் தொழில் செய்பவர்களுக்கும் இந்த காலம் நன்றாக கல்லா கட்டும் அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்க கூடுதலான சந்தர்ப்பம் இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்க பெறலாம்.